வணக்கம் நண்பர்களே, நான் இப்போது அடையாறு ஆற்று பாலத்தின் மேலே இருக்கேன். இங்கே தண்ணீர் முழு கொள்ளளவில் ஓடிட்டுருக்குங்க. கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். போன முறையை விட இந்த முறை எல்லா ஆகாய தாமரைகளையும் அகற்றியிருக்காங்க. அதனால் தடை இல்லாமல் தண்ணி ஓடிட்டுருக்கு. ஆனால் நீர் ஓட்டம் அதிகமாகவும் இருக்குது. நீரினுடைய உயரமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீர் பாயும் உயரமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீர் வரத்து மிக அதிகமாக இருக்குன்றது தான் இதை காட்டுது. இப்போது அடையாறு ஆற்றினுடைய இந்த பக்கத்துக்கு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணீர் ஓட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை இங்கே பாருங்கள். இன்னும் ஒரு ஒன்றரை அடி அல்லது இரண்டு அடி உயரத்தில் பாலத்தை தொட்டுவிடும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஒரே நல்ல விஷயம், இதில் வந்து ஆகாய தாமரையோ வேறு குப்பைகளோ அடைத்து கொண்டு தேங்கி நிற்காமல் தண்ணீர் ரொம்ப வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஓட்டம் இன்னும் கொஞ்சம் இப்போ ஏதாவது தண்ணீர் திறந்து விட்டாங்களோ அல்லது நீர்வரத்து அதிகமாச்சு அப்படின்னா இதனுடைய உயரம் வந்து ரொம்ப அபாய எல்லையை தொட்டுவிடும். அதுதான் இப்போதைய நிலை.
இங்கே ஒரு கன்றுக்குட்டி ஓரத்திலே ஒதுங்கி நிற்கிறது. இந்த நீரிலே அதற்கு நீந்தி வர தெரியாதா என்னன்னு தெரியல. அது அங்கேயே இருந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை காப்பாற்றுவதற்கு வேறு வழி இருக்கிறதா? ஏன்னா இந்த உயரம் மிகவும் அதிகம். அது வேறு எந்தாவது இந்த கரை பகுதிக்கு ஒதுங்கினால்தான் மேலே வர முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்பு இந்த நீரதை கடந்ததால் அந்த கரைக்கு அது போக முடியும். கரையிலிருந்து மேலே ஏறுவதும் அவ்வளவு எளிதில்லை. அது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் செங்குத்தாக தான் இருக்குது. அதனால் இது எப்படி அங்கே போச்சு அப்படின்னு தெரியல. யாராவது வந்து காப்பாற்ற வேண்டும். இந்த ஒரு ஓரத்திலிருந்து அதிகமான ஆகாய தாமரைகளும் குப்பைகளும் இது வந்துகிட்டே இருக்குது. இது இது ஏதோ ஒரு கால்வாயிலிருந்து இது இப்படி வருதா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஓரத்திலிருந்து ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்குது. என்னுடைய மற்ற பகுதியில் அப்படி வரல. அதனால் இது எங்கோ இன்னும் சரியாக தூர் வாரப்படாமல் இருக்கிறது அல்லது ஆகாய தாமரை குப்பைகள் அகற்றப்படாமல் இருக்கிறது என்பதைத்தான் இதெல்லாம் நமக்கு காட்டுகின்றது. இந்த ஒரு பகுதியில் ஏதோ தேங்கி அடைச்சிட்டு இருந்திருக்கு போல இருக்குது. எல்லாம் அடிச்சிட்டு வந்துட்டுருக்கு. இந்த ஒரு தூணுக்கு அடியிலிருந்து ஏராளமாக அப்படி வந்துட்டுருக்குது. அது அங்கேயும் கொஞ்சம் போயிட்டுருக்குது.
நீர்மட்டத்தினுடைய உயரத்தை இங்கிருந்து நாம் நன்றாக பார்க்கலாம். இன்னும் ஒரு ஒன்றரை அடி இருந்தால் போதும், மேல் எல்லையை தொட்டுவிடும் என்ற அளவுக்கு தான் இருக்கிறது. இதுதான் இப்போதைய நிலை. மாலை ஆறு மணி நிலவரம். இதை அடுத்து எப்படி அடுத்தடுத்து இதனுடைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நமக்கு இப்போ தெரியாது. நம்ம தொடர்ந்து கவனிப்போம். எதற்கும் விழிப்புடன் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க.